கேப்டன் vijayakanth அவர்களுடைய இழப்பு அப்படிங்கிறது இப்ப வரையுமே யாராலையுமே ஜீர்ணிக்க முடியாமையும் யாராலையுமே ஏத்துக்க முடியாமையும் இருந்துட்டு இருக்கு. எந்த நிலையில ஏற்கனவே சோகத்துல இருந்துட்டு இருக்கிற அந்த குடும்பத்தார்களுக்கு மேலும் ஒரு சோகத்தை ஏற்படுத்துற வகையில vijayakanth அவருடைய குடும்பத்தார்கள் கிட்ட ஒரு முக்கியமான சூட்கேஸ் ஒப்படைக்கப்பட்டிருக்கிறது மட்டும் இல்லாம இரண்டு பெரிய நிறுவனங்கள் வந்துட்டு பல லட்சம் ரூபாய் ரொக்க பணங்களை இப்போ ஒப்படைச்சிருக்கிறதா சில செய்திகள் இப்போ சமூக வலைதளத்துல வைரல் ஆயிட்டு வந்துட்டு இருக்கு. அது என்ன அப்படிங்கிற அந்த சோகமான விஷயத்தை பத்தி நம்ம இப்ப இந்த வீடியோவுல முழுமையா பார்க்கலாம். கேப்டன் vijayakanth அவர்கள் நம்ம எல்லாரையுமே விட்டு பிரிஞ்சிட்டாரு. ஒரு நல்ல மனிதரை இழந்துட்டோம் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே பெரும் சோகத்துல இருந்துட்டு இருக்காங்க. இது மட்டும் இல்லாம சிலர் வந்துட்டு அவர் இறந்து போனதுக்கு அப்புறம் தான் அவர் எந்த அளவுக்கு ஒரு நல்ல மனிதர் அப்படிங்கறதே தெரியுது அப்படின்னு அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்திருந்து அவரை முதலமைச்சரா ஆக்காம விட்டுட்டோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே வருத்தமா பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இன்னும் சிலர் வந்துட்டு அவர் இருக்கும் போதே அவருடைய அருமை தெரியாம போச்சு அப்படின்னு யாராலையுமே இருக்க முடியாத ஒரு நல்ல அரசியல் தலைவரை இழந்துட்டோம் அப்படின்னு எல்லாருமே வருத்தப்பட்டுட்டு வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு ஒட்டுமொத்த தமிழக மக்களையுமே கவலைப்பட வச்சு கேப்டன் அவர்கள் எல்லாருடைய மனசுலயுமே இடம் பிடிச்சிருந்திருக்காரு. கேப்டன் அவர்கள் சினிமா வாழ்க்கையை தாண்டி பல்வேறு வழிகள்ல தான் சம்பாரிச்ச பணம் மூலியமா பெருமளவுல சொத்து சேர்க்கல அப்படின்னாலும் அவரால் முடிஞ்ச வரைக்கும் சில விஷயங்களை தன்னுடைய குடும்பத்தார்களுக்கு சேர்த்து வச்சிருந்தாரு. ஆனா அதையும் கூட உதவிகள் தான் செஞ்சுட்டு வந்தாரு. அதை விட முக்கியமா தன்னுடைய பேர்ல மட்டும் இல்லாம தன்னுடைய மனைவி பசங்க பேர்ல தனித்தனியா ஹெல்த் இன்சூரன்ஸ் போட்டு வச்சிருந்திருக்காரு. தான் கணக்கு வச்சிருக்கிற வங்கிகள்ல மட்டும் இல்லாம தனியார் இன்சூரன்ஸ் நிறுவனங்கள்லையும் அந்த ஹெல்த் இன்சூரன்ஸை போட்டு வச்சிருந்திருக்காரு. இப்போ vijayakanth அவர்கள் காலமாயிட்டதுனால சட்டப்படியான எல்லா விஷயங்களையும் செஞ்சுட்டு vijayakanth அவர்களுக்கு சேர வேண்டிய அந்த எல்லா பணத்தையும் இப்போ அவருடைய குடும்பத்தார்கள் கிட்ட ஒப்படைக்கப்பட்டிருக்கிறதா சில செய்திகள் இப்போ சமூக வலைதளத்துல வெளியாகி இருக்கு. இந்த விஷயங்களை பார்த்து அவங்களுடைய குடும்பத்தார்கள் வந்துட்டு கேப்டன் அவர்களே எங்களோட இல்ல, இந்த பணத்தை வச்சு என்ன பண்ண போறோம் அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே சோகத்தோட கண் கலங்கி அழுதுருக்காங்க. தான் அரசியல்ல குதிச்சு எந்த விதத்திலையும் காசு பார்க்கணும் அப்படிங்கிற எண்ணம் இல்லாம உண்மையாவே மக்களுக்கு நல்லது செய்யணும் அப்படின்னு vijayakanth அவர்கள் வந்துட்டு இப்போ மக்கள்கிட்ட தோத்து போயிட்டாரு. உண்மையாவே மக்கள் வந்துட்டு ஒரு உன்னதமான தலைவரை இழந்துட்டோம் அப்படின்னு தான் சொல்லி ஆகணும். இந்த விஷயத்தை பத்தி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை தெரிஞ்சுக்க நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.